ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பகெட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன வச்சுக்கலாம்னா தண்ணியை சுட வைக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்பகெட்டியை வேக வைக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு, ஸ்பகெட்டி வேகிறதுக்கான உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயிலை வந்து ஊற்றிடலாம். இது வந்து ஒன்றோட ஒன்று ஸ்பெகத்தி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உப்பு வந்து ஸ்பெகத்தியில் அப்சர்வ் ஆகிக்கும். இப்போ இது தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்பெகத்தி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இது வேக வேக அப்படியே உள்ளே இறங்கிரும். உடைக்க வேணாம், உடச்சி போட்டோம்னா அது நல்லா இருக்காது சாப்பிட்ற பார்க்குறதுக்கு. இப்போ இது வேகட்டும். வேக வேக அப்படியே தண்ணிக்குள்ளே அதுவாக இறங்கும். அப்படியே இறக்கி விட்டுறலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஸ்பெகத்திக்கு தேவையான தக்காளி எடுத்துக்கலாம். இந்த 3 தக்காளியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து பேஸ்ட் எடுத்துக்க போகிறோம். அடுத்து இந்த ஒரு ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 தக்காளியையும் நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அந்த ஆனியனை இப்படி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 3 பல்லு பூண்டு எடுத்தேன். அந்த 3 பல்லு பூண்டையும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, வீட்டில் இருக்க வரமிளகாயை அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம்னா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பதத்துக்கு அடித்து எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் chilli flakes. Next pepper powder கொஞ்சம் எடுத்துக்கலாம். பெப்பர் பவுடர் எடுத்து நம்ம இப்போ அதை தாளிக்கலாம். பாருங்க, இப்படியே தள்ளணும்னா இது உள்ளே போய்க்கும். அப்படியே அப்படியே வேக வேக நம்ம இதை அப்படியே என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு சைடு வேக வேக அப்படியே நம்ம உள்ளே அதை பெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப இது பண்ண வேண்டாம், இல்லைன்னா உடஞ்சிரும். ஸோ அது வேக வேக இதவே அப்படியே என்ன பண்ணிக்கலாம்னா உள்ளே பெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே முங்கிடுச்சு. இப்போ இது நல்ல பதத்துக்கு வெந்து வரட்டும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்து இப்போ அமுத்துனோம்னா அப்படி உடையுதா, நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி, இந்த டம்ளரில் தண்ணி ஊற்றி 2 தடவை என்ன பண்ணிருக்கேன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் பச்சை தண்ணி ஊற்றி, ஏன்னா ஹீட்டாக இருக்கும் இல்லையா, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்கிறதுக்காக பச்சை தண்ணி ஊற்றி இப்படி பொல பொலன்னு வச்சுக்கணும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அடுப்பத்தை வச்சு ஸ்பகத்தி ரெடி பண்ணிடலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் பட்டர் போட்டுக்கலாம். கடாயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெள்ளைப்பூடு இருக்கு இல்லையா, அதை போட்டு வதக்கிக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஆனியனை போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம் இல்லையா, இது நல்லா இந்த மாதிரி வதங்கணும். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொடியை பொடியாக இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சில்லி ஃப்ளேக்ஸு, இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து நம்ம இதுக்கு வந்து நார்மல் மிளகு பொடி போட வேண்டாம், காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஸ்பெகட்டிக்கு உப்பு போட்டிருப்போம். நம்ம இந்த சாஸ்க்கு மட்டும் நம்ம என்னென்னா தனியாக உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும்தான் போடுறோம். ஸோ கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும், இல்லைன்னா உப்பு அதிகமாயிரும். ஸோ கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளியோட பச்சை கலர் இருக்கு இல்லையா, அந்த பச்சை கலர் போகிற வரைக்கும் வேகட்டும். இந்த பச்சை வாசம் போகணும், நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் நமக்கு ஸ்பெகட்டி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, லேசாக எண்ணெயை வந்து ஊற்றி, லேசாக ஊற்றினா போதும். ஊற்றி நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம்னா அது 6 நாளும் என்ன ஆகாதுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ இப்படி வச்சுட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்படி வச்சுக்கலாம் ரெஸ்ட்டில். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ அதோட தக்காளியோட கலர் மாறிடுச்சு இல்லையா? ஸோ பச்சை வாசம்லாம் போய் தக்காளியோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்பெகட்டியை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் ஊற்றி வச்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கலரி விடக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 2 ஸ்டிக் எடுத்துக்கலாம். ஒரு 2 கரண்டி எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி, இல்லைன்னா என்ன ஆகும்னா ஸ்பெகட்டி உடஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே ரொம்ப மெதுவாக, இல்லை ஃபோக்கு இருந்துச்சுன்னா ஃபோக்கு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் அது மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக எடுத்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா எல்லா பக்கமும் கலர் மிக்ஸ் ஆகிருக்கா, ஒரு பக்கத்தில் கூட இல்லாமல் நல்லா பொறுமையாக எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும், இதாயிரும். ஸோ எப்பயும் போல் இப்படி எடுத்து நம்ம இது பண்ணிட வேண்டாம், உடஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் ஓகே, இப்போ நம்மளோட ஸ்பெகட்டி ரெடி. சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணுறதுக்கு அழகாக. ஸோ இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு சாஸோட, டொமேட்டோ சாஸ், கெச்சப்போட வச்சு சர்வ் பண்ணிக்கலாம்.